521வது வாராந்திர பிரார்த்தனை கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
எனக்கு வரும் தகவல் மற்றும் தொலைபேசி அழைப்பிற்கு கூடுமானவரை உடனடியாக அழைத்தவரிடம் தொடர்பு கொள்வேன்.
ஒரு செயல் நடைபெற வேண்டும் என்றால் இரண்டு அவசியமாக தேவை. இது இறை மறுப்பாளர்கள் ஏற்பாளர்கள் எல்லோருக்கும் பொதுவான ஒன்று. ஒரு செயல் நடைபெற வேண்டும் என்றால் இரண்டு வேண்டும். ஒன்று காலம் வேண்டும், இன்னொன்று இடம் வேண்டும். இப்போ இந்த குவளையை நான் நகர்த்தி வைக்க வேண்டும் என்றால் இதை நகர்த்துவதற்கு ஒரு இடம் வேண்டும், நகர்த்துவதற்கு ஒரு காலம் வேண்டும். இந்த இரண்டும் இல்லை என்றால் ஒரு செயல் நடைபெறாது. உலகம் இயங்க வேண்டும் என்றால் காலமும் இடமும் அவசியம்.
ஞானபாரதி ஐயா அவர்களை நாம் அனைவரும் வாழ்த்தி மகிழ்வோம். ஞானபாரதி வே. அனந்தகிருஷ்ணன் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
இன்னும் வருஷம் மாதம் மாதம் வர்றதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். ரோட்டில் சினேகா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் கிரில் ஒர்க் ஷாப் வச்சுருக்கேங்க.
முருகப்பெருமானை சிறப்பித்து அந்த மாதப்பூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோயில் நிகழ்வுகளை எல்லாம் நடத்தி கொண்டு சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த நன்னாளில் எனக்கு இந்த வாய்ப்பளித்தமைக்காக vanam அமைப்பினுடைய அனைவருக்கும் நான் என்னுடைய நன்றியும் உளார்ந்த வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கிறேன்.
வான்மலை கருத்தரங்கு நடத்துகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு திகைப்பாக இருக்குது. அதுபோல் இந்த கருத்தரித்தல் பற்றியெல்லாம் பெண்களுக்கான ஒரு தனியாக நடத்துகிறாங்க. பெண்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய செய்திகளாக இருக்கும். இதெல்லாம் வந்து வெளியில் வந்து என்னமோ வனங்கிறது ஒரு மரம் நடுறாங்க மட்டும்தான் இருக்குது. இன்னும் இந்த செய்தி மக்களுக்கு போய் சேரலைங்கிறது என்னோட இது. ஏன்னா நிறைய இப்போ எளிமையாக வந்து ரொம்ப, ஆனால் இது தொடர்ந்து இவ்வளோ தூரம் நடத்திட்டு இருக்குங்கிறது மிகப்பெரிய வேலை, அது ஒரு சாதனை.
நான் ஒரு அதிகபட்சம் ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே ஒரு இடத்துல இருக்க மாட்டேன், ஓடிட்டே இருப்பேன். ஆனால் இங்கே வந்து அமைதியாக உட்காந்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது.
நாங்கள் இந்தியா பூரா மேஜிக் நிகழ்ச்சிகளுக்காக பயணம் பண்ணுறோம். எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு அமைப்பை நாங்கள் கேள்விப்படவே இல்லை. காஷ்மீர் எல்லா பக்கம் நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். நிறையா இந்த மாதிரி அமைப்புகளுக்கும் நாங்கள் நிகழ்ச்சிகள் பண்ணுறோம். ஆனால் இப்படி ஒரு தனிப்பட்ட ஒரு இது வந்து நாங்கள் எங்கேயுமே கேள்விப்படலை. அது நம்ம ஊரில் இருக்கிறது வந்து நமக்கு மிகப்பெரிய பெருமை, பல்லடத்துக்கே மிகப்பெரிய பெருமை.
சரி, அதனால வந்து நம்ம ஒரு கூட்டமைப்பாக செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தாரை இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமைப்பில் இணைஞ்சு செயல்பட்டுட்டு இருந்தோம்ங்க. அதை அடுத்த கட்டமாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விராடபுரம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம்னு சொல்லி ஆரம்பித்தோம். அந்த நிறுவனத்தோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விவசாயத்தால் வலிமை பெற்றவர்கள் வந்து விவசாயத்தை வலிமைப்படுத்தணும். தாராபுரத்தில் உள்ள அனைத்து பகுதியில் உள்ள இந்த நல்ல நோக்கம் உள்ள நபர்களை மட்டும் ஒருங்கிணைச்சு விராடபுரம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம்னு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோங்க. அதோட நோக்கம் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பெரும்பகுதியான விவசாயிகளை வந்து இயற்கை வழி விவசாயத்துக்குள்ளே கொண்டு வரணும். ரெண்டாவது மரபு விதைகளை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாராபுரம் மரபு விதை வங்கின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம்.
புற போயிடுச்சா அப்போ ஒரு நிமிஷம் அழுத்தி பிடிங்கி போயிடும். அப்புறம் ஒரு சில பேர்த்துக்கு காலையில் இருந்துச்சுன்னா கெண்டைக்கால் பிடிச்சிக்கு, அந்த கெண்டைக்கால் ஒரு 2 சாண்டில் புள்ளின்னா அப்படியே மரண வலியாக இருக்குது. அதை போகணும்னு சொன்னால் இந்த விரல் இருக்கிற மாதிரி கால் விரலை நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு அப்படியே கீழே அமுத்துனா அப்போவே ரிலீஸ் ஆகும். சப்போஸ் அப்படி யாருன்னா சடனாக இப்படி மேலே தூக்குனா அந்த 3 செகண்ட்லேயும் சரியாயிடும். எவ்வளோ தூக்கம் இருந்தாலும் அது வரும்போது தெரியும். இந்த பயிற்சி எளிமையானது. இது பண்ணிங்கன்னா அந்த நோய் வரவே வராது.
என்னோடய பேர் ராமசாமி பாபுங்க. இங்கே காளிவலம்பட்டியில் வந்து கார்மெண்ட்ஸ் யூனிட் வச்சுருக்கேன். விழுப்புரத்தில் கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். My garments.
October மாதம் எங்கள் பள்ளியில் 3000 குழந்தைகள் இருக்கிறார்கள். கம்பல்சரி எல்லாரும் ஒரு மரம் நட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்ப வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் த்ரூவாக.
ஒரு தென்னை மரம்னா 3 மாத இடைவெளியில் 10 10 கிலோ போட்டால் 100 வருடங்களுக்கு அது வேறு உரம் எதுவும் நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதை என்ரிச் மட்டும் பண்ணணும். இப்போ தயிர் கரைசல், ஜீவாமிர்தம் இந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாவே போதும்.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. என்னோட பேர் சந்திரசேகரங்க, வடவேடம்பட்டி.
நான் இதுலேருந்து சேர்ந்து பயணிக்க ஆசைப்பட்றேங்க.
தென்னை விவசாயிகளுக்காக ஒரு செய்தி சொல்லிவிட்டு என்னோட இதையும் முடிச்சுக்கலான்னு இருக்கிறேங்க. நம்ம வனத்தோட இணை நிறுவனம் தான் உலக தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம். அந்த நிறுவனத்தினோட ஒரு நல்ல நோக்கத்தில் இதில் தென்னை பயிரிட்டிருக்கிற எல்லா விவசாயிகளும் பயன்படணுங்கிறதுக்காக இப்போ தேங்காய் வந்து ஒட்டுமொத்தமாக நம்ம விவசாயிகிட்டு இருக்கிறதெல்லாம் ஒன்றா சேர்த்தி ஒரு பெரிய விவசாய பெரிய வியாபாரியை கூப்பிட்டு அதை கொடுக்குற போது அதுக்கு நல்ல விலை கிடைக்குதுங்க. அதுக்கு எங்கள் இதே ஒரு உதாரணம், என்னோடய தேங்காய் தோட்டத்தில் போட்டு வச்சுருந்த தேங்காய் பார்த்திங்கன்னா 28 ரூபாய்க்கு வந்து கேட்டாங்க. 28 ரூபாய்க்கு கேட்டாங்க. அதுக்கு முன்னதில் 31 ரூபாய்க்கு 31 ரூபாய்க்கு கொடுத்துருந்தோம். விலை குறைச்சி கேட்டாங்க. இல்லை நான் கொடுக்குறது இல்லைன்னு சொல்லிட்டு வச்சுருந்தோம்ங்க. அப்போ நாங்கள் தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்து மூலமாக இந்த இதுக்கு ஒரு ஏற்பாட்டை பண்ணி அதுக்கு பணப்பாளைய செந்தில் வந்து மிக சிறப்பாக செந்தில் ஒரு பழனிசாமி அண்ணன் எல்லாம் மிக சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சேடவாளை பழனிசாமி அண்ணன் எல்லாம் சேர்ந்து அந்த அதே தேங்காயை வந்து இப்போ உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்து மூலமாக விற்றதில் எனக்கு 35 ரூபா 63 பைசா கிடச்சிதுங்க. ஒரு தேங்காய்க்கு வந்து 7 ரூபா 63 பைசா லாபம் கிடச்சிதுங்க. அப்போ நம்ம இது ஒற்றுமையாக இருந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து பண்ணோம்னா நமக்கு நல்ல விலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடைத்தரகர்கள் இல்லாமல் நம்ம செய்கிற போது விவசாய அனைவரும் பயன்படலாம். அதுக்கு உண்டான அனைத்து சப்போர்ட்டும் வந்து உலக தென்னை உழவர் உற்பத்தியாளர் மூலமாக ஒருங்கிணைப்பாளர் செந்தில் மூலமாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். அவரோட நம்பர் கூட அதில் இதில் எல்லா தென்னை விவசாயிகளும் இருக்கிறவங்களும் பயன்பட்டுக்குங்க. இல்லை உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ யாராவது தென்னை விவசாயம் பண்ணியிருந்தால் அவங்களுக்கும் இதில் தொடர்பு படுத்தி அவங்களோட தேங்காய்க்கு நல்ல விலை கிடைக்கிறதுக்கு உண்டான இதை பண்ணுங்கள். இப்போ எல்லோரும் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சிறு விவசாயியாக இருக்கிறோம். பொள்ளாச்சி அந்த மாதிரி ஏரியாவில் நிறையா தண்ணி இருக்கிறதுனால நிறைய மரங்கள் இருக்குது. அவங்க டன் கணக்கில் கிலோ ரேட்டில் கொடுத்துட்றாங்க. இப்போ நம்ம ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எண்ணிக்கை அடிப்படையில் கொடுக்குறோங்க. எண்ணிக்கை அடிப்படையில் கொடுக்கும்போது ஒரு வழக்கமாக என்ன வச்சுருக்கிறாங்கன்னா 100 காய்க்கு 2 காய் லாபக்காயின்னு போட்டுக்கிறாங்க. ஒரு காய் 35 ரூபாய்க்கு விற்கிற போது 2 காய் போட்டிங்கன்னா 70 ரூபாய் ஆச்சுங்க. ஒரு காய்க்கு 70 பைசா நம்மளுக்கு அதுலேயே நட்டம். அது இல்லாமல் தென்னை மட்டைக்கு நல்ல விலை கிடைக்குதுங்க. தென்னை மட்டைக்கு 2 ரூபா கொடுக்குறாங்க. நம்ம இடத்துலையே வந்து போட்டு உரிச்சு ஒரு சின்ன காயாக இருந்தாலும் சரி பெரிய காயாக இருந்தாலும் இது ஆவரேஜாக வெயிட் போட்டுக்கிறாங்க. சின்ன காயாக இருக்கிறது காய் 2 காய்க்கு ஒரு காய் கணக்கு போடுறாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்மளை இது பண்ணுற போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காய்க்கு 5 ரூபாயிலேருந்து 7 ரூபா வரைக்கும் நமக்கு லாஸ் ஆகுதுங்க. அதனால் நான் தனிப்பட்ட முறையில் பயனடைஞ்ச மாதிரி அனைத்து விவசாயிகளுமே வராதவங்களுக்கும் நீங்கள் உங்கள் உறவினருக்கு நண்பர்களுக்கு சொல்லி இந்த அமைப்பை பயன்படுத்தி பயனடைய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு விடைகிறேன்.
இந்த இதில் வந்து இந்த இதில் பயணிக்கையில் என்ன நடக்குது அப்படின்னா, நாங்களும் கற்றுக்கிறோம், அடுத்த வீலுக்கு சொல்லி கொடுக்குறோம். அது ஒன்று தான் இதனோட சிறப்பு. இப்போ நான் ஒவ்வொரு பக்கம் போய் பார்க்கையில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன்றா தன்னை பற்றி புலம்பிகிட்டு இருக்கிறாங்க, இல்லாமல் இருந்தால் அடுத்தவனை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதுதான் வந்து ஒரு கூட்டத்தில் நடந்துகிட்டு இருக்குது ஒழிஞ்சு. ஆனால் இந்த vanam அமைப்புக்கு வந்த பிறகு இதை பற்றி பேசுகிறதுக்கே நிறைய நேரம் பத்துறதில்லை.
ஒரு கூட்டத்தில் போனால். அதனால் பாசிட்டிவானது மட்டும்தான் இங்கே வனம் இந்தியாவில் ரெகுலராக வர்றவை அடுத்த வீக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதனால மன அமைதி அதனால தான் கிடைக்குது. நெகட்டிவாக திங்க் பண்ணிகிட்டு இருந்தோம்னா அது நெகட்டிவாக போயிட்டுருக்கு. இது பாசிட்டிவை தவிர்த்து வேறு எதுவும் இல்லை. அதே மாதிரி இங்கே நாங்கள் வந்து ஹார்ட்ஃபுல்னஸ் அதில் போய் கற்றுட்டு வந்ததில் வந்து இந்த பயோச்சாரை பற்றி ஸ்கை சுந்தரராஜன் அத்தனை பேர்த்தையும் கூட்டிகிட்டு போனாங்க. நாங்கள் அதில் போனது இதெல்லாம் பழைய இதுதான். ஆனால் இன்றைக்கி வந்து என்னென்னா மரம் வைக்கிறதுல ஆரம்பித்து அந்த மரம் நல்லா வளரணும்னா மண் ஆரோக்கியம் வேணும் அப்படிங்கிறதுக்கு அடுத்தது ஒவ்வொரு சிந்தனைகள் போய் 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 இப்போ அந்த மாப்பிள்ளை சொன்ன மாதிரி புல்லு முளைக்கணுன்னாலும் பூமி வந்து பலமாக இருந்தால் தானே வரும். நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் தான் சாப்பிடவே முடியுது. அந்த மாதிரி அந்த பூமி ஆரோக்கியத்துக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற பயோச்சார் ரொம்ப நல்ல ரிசல்ட்டு.
எங்கள் தண்ணி வந்து 3500 ppm, அதாவது ரொம்ப கசப்பு தன்மை, அதில் வெங்காயமே வராது. அதில் வந்து போட்டு எடுத்ததில் வெங்காயம் அருமையாக வந்தது. 2 மாதம் ஆகியும் ஒன்றும் அப்படியே இருக்குது, கல் குண்டாட்டம் அப்படியே இருக்குது. அதில் ஆனால் அவர் மாதிரி பெருசாக வரல, அரை சைஸ் வந்தது. வெங்காயமே வராதில் அந்த அளவுக்கு வந்திருக்கு. அதனால் எல்லோரும் வந்து முடிஞ்ச வரைக்கும் தென்னை விவசாயிகளுக்கும் மற்ற விவசாயத்துக்கும் இந்த பயாச்சாரை வந்து எடுத்து போகுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.